மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதத்துடைய ரெண்டாவது வாரம் ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரை கோச்சார ரீதியாக ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானத்தில் தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து மிதுன ராசிக்கு ஆறாவது பாவகத்தை பார்க்கிறார். ஆறாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா மிதுன ராசியாதிபதி புதன் ஆறாவது பாவகத்திலிருந்து பனிரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்கிறேன் சார், வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் சார் இருக்கேன் சார், எனக்கு சொந்தம் பந்தம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமன் மச்சான் தாய் தகப்பன் யாருடைய சப்போர்ட்டும் கிடையாது, நானாக கையூனி கரணம் போட்டு மேலே வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் கேட்குறது சந்தர்ப்பம் தான் கேட்குறேன், என் உழைப்புக்கு தகுந்த உயர்வு தான் கேட்குறேன், அதான் அதுவும் இல்லாமல் இந்த ரெண்டு வருஷ காலமாக நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா இந்த நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை ஏற்படக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கிற சிக்கலை சரிப்படுத்தும். அதுக்கு ஆதாரத்தை நான் சொல்கிறேனுங்க. மிதுன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன், மிதுன ராசிக்கு நாலாவது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதனை, மிதுன ராசிக்கு ரெண்டாவது பாவகம் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனகாரகனுடைய பார்வையும் தனகாரகனுடைய சாரமும் படுது. அது போதாதுன்ட்டு தொழில்ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு தொழில்ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் யோகக்காரகர். அப்போ அந்த சனி பகவான் இந்த நேரத்தில் முழுமையாக சுபராகிறார். ஒரு அசுப கிரகம், அதாவது கெட்டவன் போய் நல்லவனோட சேரும்போது நல்ல குணாவங்கள் குணாபிஷேகங்கள் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சனி பகவான் ஏற்கனவே மிதுன ராசி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு யோகக்காரகன் தான். அப்போது அது போக சனி பகவான் வக்கரத்திலேயே இருந்தாலும் குரு பகவானுடைய வீட்டில், குரு பகவானுடைய நட்சத்திரத்தில், குரு பகவானுடைய பார்வையில், அப்போ அந்த சனி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு நான்காவது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்போ உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். சுய தொழில் செய்யணுன்ற எண்ணம் இருக்குதா, தாராளமாக இந்த நேரத்தில் செய்யலாம். இல்லை உங்களுடைய உயர்வில் ஒரு சில தாமதம் இருக்குது, தடைகள் இருக்குது, ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு முன்னுக்கு போகிற மாதிரி சூழ்நிலைகள் இல்லை, பதவி உயர்வு ஏற்படலை, இல்லை தனிப்பட்ட முறையில் என் சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், இம்ப்ரூவ்மெண்ட் அடைய முடியல. இந்த வாரம் உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கிற சிக்கல்களை சரிப்படுத்தும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்வாதாரம் இருக்குதானே செய்யுது. எல்லாருடைய எதிர்பார்ப்பு எல்லாருடைய தலையெழுத்து ஒன்றா இல்லை இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தொழில் இருக்கும். உங்களுடைய தொழில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகிறதுக்குண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் இந்த தருணத்தில் தருது. அதில் மாற்று கருத்து கிடையாது, பார்த்துக்கிடுங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியனாக வருவார். அந்த சூரியனும் இந்த தருணத்தில் விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியுடைய சாரம் வாங்கி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தான் எந்த இடத்துல உச்சம் அடைகிறாரோ அந்த இடத்த பார்க்கிறாரு சூரிய பகவான். இதுவும் நமக்கு சாதகமான ஒரு தருணம். நான் நிறைய காணொலியில் சொல்லியிருக்கிறேனுங்க, மிதுன ராசியில் பிறந்தவங்க ஒருத்தருடைய வாழ்வாதாரத்துக்கு காரணமாக இருப்பாங்களே தவிர, வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருப்பாங்களே தவிர யாருடைய சங்கடத்துக்கும் உறுதுணையாக இருக்க மாட்டாங்க, காரணமாக இருக்க மாட்டாங்கன்ட்டு. அதுபோக காய்க்கிற மரம் தான் கல்லடிபட்டுன்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லாவே பொருந்தும். யாருக்காவது நீங்கள் ஒரு உதவி செய்திருக்கிறீங்க, நல்ல பேர் இருக்காது. யாருக்காவது காசு பணம் கொடுத்துப்புட்டு ஏதோ அவங்க உங்ககிட்ட காசு கொடுத்த மாதிரி இந்த மாதிரி சூழலை தான் இருந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்குறீங்க, நீங்கள் அவங்கள தான் கேட்கணும். ஆனால் அவங்க உங்ககிட்ட உங்களுக்கு பணம் கொடுத்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதாவது எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லை, எப்படி இருக்கக்கூடாதோ அந்த மாதிரி. இந்த மாதிரியான மன அழுத்தம் எல்லாமே இந்த தருணத்தில் சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. நீங்கள் பிஸியாகிறதுக்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. யோசனை பண்ணி பாருங்க. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவங்க யோசனை பண்ணுறது ரொம்ப அதிகம். இன்றைக்கி சம்பாதிச்சவங்களோ சாதித்தவங்களோ உயர்ந்தவங்களோ உயர் உயர்ந்தவங்களோ இல்லை ஒசரத்தில் இருந்தவங்களோ இவங்க எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும் இல்லை. ஒரு சந்தர்ப்பம் கொடுத்ததுனால தானே தங்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்னு வெளிப்படுத்தினாங்க. அவங்களுக்கு எப்பயோ ஏதோ ஒரு தருணத்தில் இந்த பிரபஞ்சம் கொடுத்த வாய்ப்பை மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் இந்த தருணத்தில் தருது. நல்லா இருக்கும். திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு கூட குடும்பஸ்தானத்தில் இருக்கார். இதனால் கூட மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் சரியாகும். அதாவது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு இலைமறைவாக காய்மறைவாக வாழக்கூடிய வாழ்க்கை நேரிடும். இது தப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தப்பு தானுங்க, நான் தப்பான கண்ணோட்டத்தில் சொல்லலை. அந்த இலைமறைவாக காய்மறைவாக ஒரு வாழ்க்கை வாழாமல் இருந்திருந்தால் இருக்கிற இடம் தெரியாமல் போய் இருந்திருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் உசுரோடு இருக்கிறதுக்கோ இந்த மனநிலையில் இருக்கிறதுக்கோ அந்த உறவு காரணமாக கூட இருந்திருக்கும். இது எப்படின்னா, இது உங்களுடைய ஒரு சில சூழலால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும். அந்த உறவிலையும் உங்களுக்கு ஒரு சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா அந்த சங்கடங்கள் இந்த நேரத்தில் சரியாகும். அந்த உறவிலையும் விரிச்சல் ஏற்பட்டுடுச்சு, பிரிவினைகள் ஏற்பட்டுடுச்சு. தப்போ ரைட்டோ, இந்த வாழ்க்கை தான் எனக்கு நிலைக்கு நினச்சிட்டு இருந்தேன், இந்த வாழ்க்கை எனக்கு நிலைக்கிலேயே என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் நூறு சதவீதம் சாதகமாக இருக்கும். அதெல்லாம் மாற்றுங்கிறது கிடையாது. அப்போது வாழ்க்கையில் வளர்ச்சி அடைகிறதுக்கும் வாழ்வாதாரத்தில் நிம்மதி சந்தோஷம் வர்றதுக்குண்டான நேரமாக இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய சந்தர்ப்பம் ஏழு நாட்கள். புத்திரஸ்தானத்தை புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்க, புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன் புத்திரஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு குருவுடைய சாரத்தில். குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற அந்த சங்கடங்களும் சரியாகிறதுக்கான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படுத்தும். மாற்று கருத்து இல்லைங்க, நல்லது நடக்கும்னு நான் சொல்கிறேனுங்க. மண்ணுக்குள்ளே போட்ட விதையை முட்டிக்கிட்டு வெளியே வரும் பொழுது மனுஷனான நாம அடுத்த லெவலுக்கு போக மாட்டோமா இல்லையா? நிச்சயமாக பிரமாதமான ஒரு வாழ்க்கை, பிரகாசமான ஒரு வாழ்க்கை மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும்ன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில் நல்லது பண்ணணுன்ற எண்ணத்தில் ஆதங்கத்தில் ஒரு சில விஷயங்கள் நான் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு உண்டான எந்திரம் நிறைய பேருக்கு நான் வந்து அனுப்பியிருக்கேன், கொரியர் அனுப்பியிருக்கேன், பத்து காசு வாங்காமல். தயவு செய்து நான் அந்த எந்திரம் இவர்கிட்ட நான் வந்து வாங்கினேனுங்க அப்படின்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க. ஆமாங்க, இவர் சொன்ன மாதிரி இந்த எந்திரத்தை நான் வாங்கினேனுங்க, எனக்கு சிறப்பாக இருக்கிறேனுங்க அப்படின்னா சிறப்பாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோக வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலனை இந்த புத்தகத்தில் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். ஜோதிடம் எந்த அளவுக்கு உண்மைத்துவமாக இருந்தால் நம்ம முன்னோர்கள் இதுக்காக மிகப்பெரிய ஒரு இடம் கொடுத்துருந்துருப்பாங்க. அப்பேற்பட்ட பொக்கிஷம் வேறு எந்த வகையிலையும் நம்மளுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட முடியாது. ஜோதிடத்தால் மட்டும்தான் தெரிஞ்சுக்கிட முடியும்.
ஜோதிடம் ஒருபோதும் தப்பாகாது. ஒருத்தருடைய முழுமையான ஆயுள் கால பலன் இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. உதாரணத்துக்கு இப்போ மிதுன ராசியை எடுத்துக்கோங்க. மிருகசீரிச நட்சத்திரம் மூணாவது பாதம் அல்லது நாலாவது பாதத்தில் பிறந்திருந்தால் செவ்வாய் தசையில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு முப்பது வயசு இப்போ ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை முடிஞ்சு குரு தசை நடக்கும். அப்போ குரு தசையில் என்ன மாதிரியான பலன் வரும், குரு தசையில் வரக்கூடிய புத்திகளெல்லாம் எந்த மாதிரியான பலன் வரும், அடுத்தது சனி தசை எப்படி இருக்கும், புதன் தசை எப்படி இருக்கும். இதே மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ராகு தசையில் பிறந்திருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ராகு தசை ஒரு ரெண்டாவது பாதத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா ராகு தசை முடிஞ்சு போயிருக்கும், குரு தசை முடிஞ்சு போயிருக்கும், இன்றைக்கி சனி தசை நடக்கும். அப்போ சனி தசையில் எந்த மாதிரியான பலன் வரும். அதே புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா நீங்கள் பிறந்ததே குரு தசை. இப்போ உங்களுக்கு ஐம்பது வயசு ஆகுதுன்னா குரு தசை முடிஞ்சு போயிட்டுருக்கும், சனி தசை முடிஞ்சு போயிட்டுருக்கும். இப்போ புதனுடைய தசை நடக்கும். புதன் எப்படி இருப்பார்? நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ராசி ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் நடக்கக்கூடிய தசை வேறு, புத்தி வேறு. அப்போது அந்த ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தீர்மானிக்கிறது தான் இந்த ஜாதகம். சரியா? பொது பலன் அப்படின்றது, கோச்சார பலன்றது ராசிக்கு தான் பொருந்தும். முழுமையாக உங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட முடியாது. நான் பத்து பாயிண்ட்டு சொல்கிறேன்னா அந்த பத்து பாயிண்டில் ஒரு பாயிண்ட்டு வரும், அவ்வளோதான். சுய ஜாதகம் என்ன சொல்லுதுன்னா பத்து பாயிண்ட்டு சொல்கிறேன்னா பத்து பாயிண்ட்டு பொருந்தும் இல்லையா? மொத்தமாக ஒரு மாங்காவை அடிக்கிறதுக்கும் குறிப்பாத்து அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து கோச்சாரம் பொது பலன். ஆனால் அது வந்து உங்களுக்குண்டான ஒரு பொக்கிஷம், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. மிதுனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். அடுத்த அற்புதமான ஒரு தருணத்தில் மிதுனராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.